ஆனால் அப்புறம் பார்த்தால் தலைமுறை தலைமுறையாக உயர்ந்த வைதிக அனுஷ்டானம் உள்ள ஒரு மலையாள பிராமண குடும்பத்தில் ஆச்சாரியால் அவதாரம் பண்ணினார். யதோக்தமாக எல்லா வைதிக வித்தைகளையும் குருகுலத்தில் அபியாசம் செய்தார் என்றெல்லாம் தெரிந்து கொள்கிறோம். நல்ல வைதிக அனுஷ்டானங்களால் சம்ஸ்காரம் பெற்றவர்கள் பத்மபாதர் போன்றவர்கள் அவரிடம் சிஷ்யர்களாக வந்து சேர்ந்ததாக பார்க்கிறோம். ஆனபடியால் வேத தர்மம் வேத தர்மம் என்று சொல்வானேன்? நம்மை பொறுத்தவட்டில் தர்மம் என்றால் வேத தர்மம்தான். அப்படிப்பட்ட தர்மம் எப்போதுமே முற்றிலும் அழிந்து போய்விடவில்லை என்று தெரிகிறது. இது கலியாச்சே, ஜனங்களுக்கு ஆத்மபலம் ரொம்ப குறைச்சலாச்சே, இதிலே ஜனங்கள் அக்னிஹோத்திர கர்ம அனுஷ்டானத்தை நன்றாக நடத்தி காட்ட முடியுமா? சந்நியாச ஆசிரமத்தை நியமத்துக்கு பங்கம் வராமல் அனுஷ்டிக்கத்தான் முடியுமா என்று இந்த யுக ஆரம்பத்தில் தர்மசாஸ்திரங்களை வகுத்துக் கொடுக்கும் போதே ஒரு கேள்வி வந்தது. அக்னிஹோத்திரம் என்பது கர்மகாண்டத்தில் பிரவிற்த்தி மார்க்கத்தில் வருவது, சந்நியாசம் என்பது ஞானகாண்டத்தின் நிவிற்த்தி மார்க்கத்தில் வருவது. எனவே இந்த இரண்டும் போய்விட்டால் ஜனங்கள் உருப்பட வழியே இல்லை. அல்ப சக்தர்களான கலிகால மனுஷர்களுக்கு இந்த அதோகதிதானோ என்று கேள்வி வந்தது. அதற்கு தர்மசாஸ்திரக்காரர்கள் என்ன பதில் சொன்னார்கள்? அதாவது தீர்ப்பு கொடுத்தார்கள். கலியுகம் கிருத்தயுகம் என்று போட்டு குழப்பிக் கொள்ள வேண்டாம். எதுவரை வர்ண விபாகம் கொஞ்சமாவது இருக்கிறதோ, எதுவரை வேத அத்தியனம் கொஞ்சமாவது இருக்கிறதோ, அதுவரை அக்னிஹோத்திரமும் சந்நியாசமும் இருக்கலாம் என்று தீர்ப்பு கொடுத்தார்கள். அதனால் கலியிலும் இவையெல்லாம் மங்கி போனாலும் முழுக்க அணைந்து விடாமல் முணுக்கு முணுக்கு என்று எரிந்து கொண்டேதான் இருக்கும் என்று தெரிகிறதல்லவா? அணைந்து போகிற நிலைக்கு வரும்போது ஒரு மகாபுருஷர் வந்து எண்ணெய் போட்டு திரியை தூண்டிவிட்டு நன்றாகவே ஜுவலிக்கச் செய்வார். கிருதயுகமே வந்து விட்டதோ என்று நினைக்கிற மாதிரி கூட கொஞ்ச காலம் ரொம்ப நன்றாக போகும். அப்புறம் மறுபடி மங்கல், மறுபடி தூண்டி விடுவது என்று போய்க் கொண்டிருக்கும். ஆச்சாரியாளின் அவதார காலம் உள்பட எப்போதும் இந்த கலியிலும் கூட நல்ல கர்ம அனுஷ்டாதாக்கள், வரட்டு மீமாம்சையாக இல்லாமல் கர்ம யோகமாக செய்கின்றவர்கள், நல்ல பக்தி உள்ளவர்கள், ஞானம் நிரம்பிய ஞானிகள் எல்லோரும் கொஞ்சமாவது இருந்து வந்திருக்கிறார்கள். இனிமேலும் இருப்பார்கள். குரு பரம்பரை என்று ஒன்று எல்லா மார்க்கத்திலும் அவிச்சின்னமாக முறிவுபடாமல் இருந்தே வந்திருக்கிறது. குரு இல்லாமல் அத்தியனமும் இல்லை, சந்நியாச தீட்சையும் இல்லை. ஆதலால் இவை எப்போதும் இருந்திருக்கின்றன என்றால் பரம்பரா கிரமத்தில் இவற்றை அபியசித்து உத்தேசித்து வந்த குருக்களும் அவிச்சின்னமாக இருந்திருப்பதாகவே ஆகிறது. குரு சிஷ்ய பரம்பரை கிரமத்தில் வருவதான சம்பிரதாய வித்யைக்குத்தான் வேல்யூ உண்டு என்று ஆச்சாரியால் பாஷ்யங்களில் பல இடங்களில் சொல்லியிருப்பதால் அவர் நாள் வரைக்கும் அப்படி தொடர்ந்து வந்து கொண்டிருப்பதாகத்தான் ஏற்படுகிறது. அத்வைத வித்தையை அவர் இப்படி பரம்பரை கிரமத்தில் கோவிந்த பகவத் பாதாளிடமிருந்து உபதேசம் பெற்றது மட்டுமின்றி அவர் காலம் வரை வேறு பல அத்வைத ஆச்சாரியார்களும் இருந்திருக்கிறார்கள். காசகிருத்ஸ்னர், திரவிடாச்சாரியார், பிரம்மநந்தி, பர்த்ரு பிரபஞ்சர், பர்த்ருஹரி, பிரம்மதத்தர், சௌந்தர பாண்டியர் என்பவர்கள் இப்படி ஆச்சாரியார்களுக்கு முன்பே அத்வைதம் சொல்லியிருக்கிறார்கள். அதே மாதிரி இவர் நாளில் நல்ல வைதிக ஆகம முறைகளின்படி பூஜைகள் நடந்த ஆலயங்களும் இல்லாமல் போய்விடவில்லை. அவர் 3 தடவை இந்த தேசம் முழுவதிலும் க்ஷேத்ராடனம் செய்ததில் பல ஆலயங்களில் உக்கிரமான பததியை சௌமியமாக்கினார் என்றும் அவைதிக தாந்திரிக பூஜையை முறைப்படி மாற்றினார் என்றும் சொல்லியிருந்தாலும் எல்லா ஆலயங்களிலுமே அப்படி செய்தார் என்று சொல்லவில்லை. சரியான முறையில் வழிபாடு நடந்த ஆலயங்களும் இருந்திருக்கின்றன. அவருடைய பெற்றோர்களே திருச்சூர் ஆலயத்தில் பஜனம் இருந்துதான் அவர் அவதரிக்கும்படி வரம் பெற்றிருக்கிறார்கள். பின்னே ஏன் போச்சு போச்சு என்று கலியில் எல்லாம் முடிஞ்சு போச்சு, ஏதாவது கொஞ்சம் மிச்சமிருந்தாலும் அதுவும் காலக்கிரமத்தில் போயே போய்விடும், எல்லாம் மிருகப்பிராயமாய்விடும் என்று புராணங்கள் பயமுறுத்துகின்றன என்றால் நாம் ஆலசியமாக மெத்தன்னமாக இருந்துவிடக்கூடாது என்று எச்சரித்து உசுப்பிவிட்டு உஷார்படுத்துவதற்குத்தான். ரொம்பவும் ஆபத்தாக வர்ணித்தால்தான் நாம் ஆசையை கொடுப்போம் என்பதால்தான். கலிதான் அதர்ம யுகம் என்றால் நாம் அதர்மமாகத்தான் இருந்துவிட்டு போவோமே என்று சொல்வது தப்பு. திருடர்கள் ஆபத்து ஜாஸ்தி இருக்கிறது என்று போலீஸ் தண்டோரா போட்டால் என்ன செய்வோம்? திருடர்கள் வந்து எடுத்துக்கொண்டு போகட்டும் என்று நாமே உடைமைகளை தெருவில் போட்டுவிட்டா உட்கார்ந்து கொண்டிருப்போம்? காப்பாற்ற முடிகிற வரையில் காப்பாற்றிக் கொள்வோம் என்றுதானே ஜாக்கிரதை செய்து கொள்வோம். போலீஸ் தண்டோரா போட்டதன் நோக்கமும் இப்படி ஜாக்கிரதை செய்து முடிந்த மட்டும் ரட்சித்துக் கொடுப்பதற்குத்தானே. கலி அதர்ம ஆட்சியை ஆரம்பித்து விட்டான் என்று சாஸ்திரங்கள் தண்டோரா போடுவதற்கும் தாத்பரியம் கூடிய மட்டும் தர்மத்தை ஜாக்கிரதையாக ரட்சித்துக் கொள்வதற்குத்தானே ஒழிய ஒன்றும் பண்ணிக்கொள்வதற்கு இல்லை என்று இருப்பதையும் விட்டுவிட்டு வீணாகப் போவதற்கு அல்ல. இந்த யுகத்தில் வரும் அதர்ம பிரவாகத்தை ஒருவன் எதிர்த்து நின்றால்தான் மற்ற யுகங்களில் செய்யும் தர்மானுஷ்டான பலனை விட கோடி மடங்கு பலன் பெறலாம். எதிர்ப்பு உண்டான சமயத்தில் தடுத்து நின்றால்தான் பெருமை அதிகம். லேசாக சிரித்தபடி, மற்ற யுகங்களில் ரொம்ப பேர் ஈஸ்வரனிடம் போய் சூழ்ந்து கொண்டிருப்பார்கள். அவருக்கு சாவகாசமாக ஒவ்வொன்றையும் விசாரித்து அனுகிரகம் செய்ய முடியாமல் இருக்கும். கலியில் யார் வருவார் யார் வருவார் என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பார். அதனால் நாம் கொஞ்சம் எத்தனம் பண்ணினால் கூட கோடியாக நினைத்து கூப்பிட்டு வைத்துக் கொண்டு நன்றாக அனுகிரகம் பண்ணிவிடுவார். ஒரேடியாக பயமுறுத்தி போச்சு போச்சு என்று சொல்வதாலேயே சிலர் நம்முடைய தடுப்பு முயற்சி நிஷ்பிரயோஜனமாகத்தான் போகும் என்று சோர்ந்து விழுந்துவிடப் போகிறார்களே என்று இந்த யுகத்திற்கே உள்ள சில பிரத்யேக அனுகூலங்களையும் சாஸ்திரங்களில் சொல்லி தெம்பூட்டிருக்கிறார்கள்.
கிருதயுகத்தில் மனோ நிகிரகம் என்ற சிரம சாத்தியமான காரியத்துடன் கூடியதான தியானம் செய்தும், திரேதாயுகத்தில் சரீரத்தை கஷ்டப்படுத்திக் கொண்டு யாகங்கள் செய்தும், துவாபர யுகத்தில் விஸ்தாரமாக அர்ச்சனை பூஜை என்று செய்துமே பெறக்கூடிய அனுகிரக பலன்களை இந்த கலியில்தான் சுலபமாக பகவன் நாமாவை சொல்லியே பெற்றுவிடலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். பயமுறுத்திய அதே சாஸ்திரங்களிலேயே ரொம்பவும் ஆறுதலாக சொல்லியிருக்கிறார்கள். கலியா அசத்தான யுகம், அதுதான் சத்தான யுகம். கலிசாது கலிசாது என்று வியாசாச்சாரியால் 2 தரம் உறுதிப்படுத்தி சொல்லியிருக்கிறார். சங்கர விஜயம். அதை ரொம்பவும் அசாதுவாக இழுத்துவிட்டுக் கொண்டிருந்த காலத்தை பற்றி பார்த்து கொண்டிருந்தோம். 72 துர்மதங்கள் அப்போது ஜனங்களை கலக்கிக் கொண்டிருந்ததாக புஸ்தகங்களில் சொல்லியிருப்பதை சொன்னேன். எந்த புஸ்தகங்கள் என்றால் ஆச்சாரியாளின் சரித்திரத்தை சொல்வதான புஸ்தகங்கள். அவற்றுக்கு சங்கர விஜயம் என்று பெயர். விஜயம் செய்தார் என்று ஒரு பெரிய மனுஷர் ஒரு இடத்துக்கு விசிட் செய்தால் சொல்கிறோம். விஜயம் என்றால் விசேஷம் வாய்ந்த ஜெயம், அதாவது சிறப்பான வெற்றி. ராஜாக்கள் திசைதோறும் சென்று மற்ற ராஜாக்களை ஜெயிப்பது திக்விஜயம். இப்படியே ஜனங்களுடைய ஹிருதயங்களை ஒருவர் ஒரு இடத்துக்கு போய் அன்பினால் வெற்றி கொள்கிறார் என்ற அர்த்தத்திலேயே விசிட் செய்வதை விஜயம் என்பது. வாழ்நாள் முழுவதும் தங்களுக்குள் தப்பான எண்ணங்கள் என்று எதிரிகளை தலையெடுக்க முடியாதபடி ஆத்ம ஜெயம் என்ற பெரிய வெற்றியை சாதித்துக் கொண்டு, அதோடு லோக ஜனங்கள், பண்டித பாமரர்கள் அனைவர் மனசுகளையும் அன்பினாலும் அறிவினாலும் வென்ற நம் ஆச்சாரியாள் போன்ற மகாத்மாக்களின் சரிதம் விஜயம் என்று பெயர் பெறுகிறது. இப்படி பல பேர் பல சங்கர விஜயங்கள் செய்திருக்கிறார்கள். அவற்றில் சிலவற்றில் இந்த 72 மத பிரஸ்தாபம் வந்திருக்கிறது. ஆச்சாரியாளின் அஷ்டோத்தர சதத்திலும் அர்ச்சனைக்கான 108 நாமங்களிலும் த்விசப்ததி மதோச்சேத்ரே நமஹா என்று வருகிறது. 72 மதங்களை நிர்மூலம் செய்தவர் என்று அர்த்தம். 72 மதங்கள். எத்தனை ஆராய்ச்சி செய்து பார்த்தாலும் அந்த 72இல் பலவற்றுக்கு பெயர் கூட தெரியவில்லை. இப்படி சொன்ன உடனேயே பார்த்தேளா, இந்த மாதிரிதான் ஆதாரம் காட்ட முடியாமலே கதை கட்டுவது நம் வழக்கம். இப்படி பண்ணித்தான் ஹிஸ்டரி என்பதே இல்லாமல் எல்லாம் மித்தாக எழுதி வைத்துக் கொண்டிருக்கிறோம் என்று ஆட்சேபிக்க வேண்டாம். 72 மதத்திற்கும் பெயர் தெரியாவிட்டாலும் 40-45 நன்றாக கண்டுபிடிக்க முடிகிறது. இவற்றில் பலவற்றுக்கு ஆதார புஸ்தகங்களும் ஏராளமாக உள்ளன. பல ஒரு காலத்தில் அனுஷ்டானத்தில் இருந்திருக்கின்றன என்பதற்கும் அழுத்தமாக எவிடன்ஸ் இருக்கிறது. இவற்றில் மீமாம்சை, நியாயம், வைசேஷிகம் போன்ற சில நம்முடைய வேதாந்த மதத்திற்கு ஓரளவு வரை ஆதரவாக இருப்பதால் இன்றைக்கும் பாடசாலைகளில் சொல்லிக் கொடுத்து வருகிறோம்.
72 மதம் என்ற பேச்சு ரொம்ப காலமாக தொடர்ந்து இருந்து வந்திருக்கிறது. ஆகவே நமக்கு அதில் சுமார் பாதி அல்லது அதற்கு மேலேயே தெரிவதால் தெரியாமற் போன பாக்கியும் ஒரு காலத்தில் இருந்திருக்க வேண்டும். இதில் கட்டுக்கதை ஒன்றுமில்லை என்று அனுமானிக்க முடிகிறது. ஆச்சாரியாளின் சமகாலத்தியவை என்றே சொல்லக்கூடிய அவரது சரித்திர புஸ்தகங்களில் அநேக மதங்களின் பெயர்களை சொல்லி அவற்றையெல்லாம் அவர் நிராகரணம் செய்தார், நிராகரித்தார் என்று விவரித்திருக்கிறது.